Bro எதிர்பார்த்ததுக்கு விட 10,000 மடங்கு இருக்கு ப்ரோ. பில்லா மங்காத்தா தூக்கி சாப்பிட்டுருச்சு ப்ரோ படம். ஒவ்வொரு சீனும் செதுக்கி இருக்காங்க, நெருப்பா இருக்கு ப்ரோ. எதிர்பார்த்ததுக்கு மேலே இருக்கு ப்ரோ. ஆள் மாடல் படம்லாம் நான் எதிரே பார்க்கல, செம்மையா இருக்கு.
ஓப்பனிங்ல இருந்து கடைசி வரையும் கத்திக்கிட்டே தாங்க இருக்கும். ஒவ்வொரு சீனும் செதுக்கிட்டாப்புல, அவர் சொன்னதை நடத்திட்டாப்புல. ஃபேன் பாய் சம்பவம் சரியான சம்பவம். இந்த படம்லாம் மங்காத்தால என்னங்க மங்காத்தான்ற மாதிரி ஆக்கிட்டாப்புல. ஐயோ, எங்க அக்கா பேசுனது விஜய் ரசிகர், தங்கச்சி விஜய் ரசிகர். ஓப்பனிங்ல இருந்து செல்ல வச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு என் தங்கச்சி.
செம்மையா இருந்துச்சு படம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. படமே சூப்பரா இருந்துச்சு. எனக்கு விஜய் அஜித் எனக்கு பிடிக்காது, பட் ஆனா சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எடுத்து தபு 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 சுட்டாரு. இதானே தலை படம்ன்றது. பிச்சு விட்டாப்புல தரமா இருந்துச்சுனே படம். கடவுளே அஜித்.
பத்திரிகை நிர்வாகி அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவருக்கும் சொல்லுங்க, படம் சூப்பர் ஹிட்டு, நல்ல படம், சூப்பர் சூப்பர் ஹிட்டு, நல்ல பாச்சு ஃபுட்டு, சூப்பர் படம், நல்ல படம்.